எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இஞ்சி பாதாம் வச்சு ஒரு அருமையான வீட்டு வைத்தியம் பார்ப்போங்க. இரண்டு பொருள் மூணு நாளைக்கு மட்டுமே சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீவிரமான உடல் பலகீனம், நரம்பு அடைப்பு, நரம்பு பலகீனம், அதனால் வரக்கூடிய வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகளை வெறும் மூணே நாளில் முற்றிலுமாக குணமாக்குறதுக்கு நாம் இன்றைக்கி வீட்டில் ரெடி பண்ணக்கூடிய இந்த பொருளை வச்சு சிம்பிளாக இந்த ரெமடியை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும். அந்த ரெமடி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இஞ்சியை வந்து நல்லா கழுவிட்டு ஒரு இன்ச் அளவு மட்டும் போதுங்க. ஒரு இன்ச் அளவுக்கு மட்டும் போதும். இஞ்சியை கழுவிட்டு மேலே உள்ள தோலை நீக்கிருங்க. நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு ஒரு ஒரு டம்ளரில் வந்து த ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா விட்டமின் சி சத்து நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி இதில் டைட்ரிக் ஃபைபர் சத்து நிறைய இருக்குது. டை டைட்ரிக் ஃபைபர் சத்து என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனே நீக்கும். நரம்புகளில் கொழுப்போ இல்லை அப்படின்னா வேறு எது காரணத்தினாலோ அடைப்பு இருந்துச்சு அப்படின்னா அதை உடனடியாக வெளியேற்றக்கூடிய தன்மை இந்த இஞ்சி செய்யுதுங்க. இந்த இஞ்சியில் நிறைய நன்மைகள் இருக்குது. குறிப்பாக இதில் வந்து டைட்ரிக் ஃபைபர் சத்து வந்து கொழுப்புகளை வந்து உங்கள் உடம்புல இருந்து வெளியேற்றுது. கெட்ட கொழுப்புகளை வந்து உடம்புல இருந்து வெளியேற்றுதுங்க. கெட்ட கொழுப்புகள் வந்து உடம்புல இருந்தாலே நமக்கு பல பிரச்சனைகள் கொண்டு வந்துடும். ஸோ அந்த கெட்ட கொழுப்புகளை வெளியேற்ற தன்மை அந்த டை டைட்ரிக் ஃபைபர் சத்து இந்த இஞ்சியில் இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நரம்புகளில் இருக்கும் உண்டாவதையும் தடுக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து வந்து இதில் இருக்குது. நரம்புகளோட ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து ரொம்ப நமக்கு முக்கியங்க. நரம்பு ரொம்ப முறுக்கிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அது நம்ம உடம்புல பலவிதமான பிரச்சனைகளை வந்து உண்டு பண்ணிடும். ஸோ அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையுமே இந்த இஞ்சியில் இருக்குதுங்க. இப்போ நம்மளுடைய நரம்புகளுக்கும் மூட்டுகளுக்கும் பலன் தரக்கூடிய அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களையும் கொண்ட இந்த இஞ்சியை வந்து எடுத்தாச்சு. ஒரு இன்ச் அளவு வந்து எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிருங்க, மண்ணெல்லாம் இருக்கும். மேலே உள்ள தோலை நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் வந்து நல்லா கொதிக்க வச்சு இப்போ எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஒரு டம்ளர் தண்ணியில் இஞ்சி ஒரு இன்ச் அளவுக்கு வந்து மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு நல்லா தட்டி போட்டாச்சுங்க. இது வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இஞ்சியோட மருத்துவ தன்மைகள்லாம் தண்ணியில் இறங்குனதுக்கப்புறமா வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா கொதித்து தண்ணியோட கலரே லைட்டாக மாறி இருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், இஞ்சி தண்ணியை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலு இல்லைன்னா அஞ்சு பாதாமை முத நாள் நைட்டே ஊற வச்சுருங்க. பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா தோலை எடுத்துடணுங்க. தோலில் பார்த்தீங்க அப்படின்னா டேனின் அப்படின்ற ஒரு விதமான வேதிப்பொருள் இருக்குது. அது வந்து நம்ம உடல் ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எடுத்துருங்க. அதனால் தோலை நீக்கிட்டு தான் பருப்பு மட்டும்தாங்க நீங்கள் சாப்பிடணும். எப்போவுமே வந்து பாதாமை சாப்பிடும்போது மேலே உள்ள தோலை நீக்கிட்டு நீங்கள் பருப்பு மட்டும்தான் சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டால் மட்டுமே உங்களுக்கு முழுமையான சத்துக்களும் கிடைக்குங்க.
இந்த பாதாம்லையும் பார்த்தீங்கன்னா கால்சியம் சத்து இருக்குது. மல்டி விட்டமின்ஸ், பொட்டாசியம், சோடியம், நரம்புகளுக்கு பலன் தரக்கூடிய ஒமேகா த்ரீ, டைட்ரிக் ஃபைபர், இதில் வந்து நிறைய இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுங்க. இந்த சத்துக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நரம்புகளில் வரக்கூடிய கோளாறுகள் எல்லாமே வந்து போக்கக்கூடியது. நரம்புகளில் வரக்கூடிய அடைப்பு, வீக்கம், வலி, பலவீனம், வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்க நரம்பு இழுத்தல், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உடனடியாக நல்ல நிவாரணம் தரக்கூடிய ஒரு அற்புதமான சிறந்த மருந்து அப்படின்னா இந்த பாதாம் தாங்க. இஞ்சி தண்ணியவும் ஊற வச்ச பாதாமையும் எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, காலையில் எழுந்ததும் வெறும் வயிற்றுல இந்த வெது வெதுப்பான இஞ்சி தண்ணியவும் பாதாமையும் ஊற வச்சிருக்கோம் இல்லையா, அந்த பாதாமையும் தோலை நீக்கிட்டு தொடர்ந்தாப்புல ஒரு மூணு நாளைக்கு மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. இதை சாப்பிட்றதுனால பார்த்தீங்கன்னா வெரிகோஸ் வெயின், சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனைங்கிறது உங்களுக்கு வரவே வராது. நரம்புகளில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டுமே இந்த மாதிரி நரம்பு சம்பந்தமான கோளாறுகள் வரும். வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா முழங்காலுக்கு கீழே கணுக்காலுக்கு மேலே நரம்புகள் வந்து சிலந்தியோட வளைவின்னல் மாதிரி சுருண்டுக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் பயங்கரமான வலி இருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்ல நிவாரணம் கொடுக்குங்க. அதே மாதிரி சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் அப்படிங்கிறது உங்கள் கணுக்காலிலிருந்து தொடை வரைக்கும் ஒரு பெரிய நரம்பு இருக்குங்க. அந்த நரம்போட பேரு தான் சியாட்டிக்கா. அந்த நரம்புல ஏதாவது அடைப்பு இருந்தாலும் பயங்கரமான வலி இருக்குங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு கால் மரத்து போகிற மாதிரி இருக்கும், அசைக்க கூட முடியாது. ஆள் அது ரொம்ப பயங்கரமான வலி வந்து இருக்குங்க. வெரிகோஸ் வெயின் மற்றும் சியாட்டிக்கா நரம்பு இழுத்தல் பிரச்சனை வர்றதுக்கு முக்கிய காரணம் நரம்பு பலவீனம், நரம்புகளில் வரக்கூடிய அடைப்பு, அதை உடனடியாக போக்கக்கூடிய தன்மை இந்த ரெமடிக்கு இருக்குங்க. அதாவது இஞ்சி தண்ணி, இஞ்சி கொதிக்க வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்க இல்லையா, அந்த இஞ்சி தண்ணிக்கும் இந்த பாதாமுக்கும் இருக்குங்க. நரம்புகளில் ஏதாவது அதாவது எந்த விதமான கோளாறுகளும் வராமல் நூறு வயது வரை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த ரெமடியை தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த ரெமடி பார்த்தீங்கன்னா மூட்டு வலி, முழங்கால் வலி, கைகால் குடைச்சல், உடல் பலகீனம், கப நோய்கள், அஜீரண கோளாறு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் இதை தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் நிறைய மருத்துவ தன்மைகள் இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.